வணக்கம். இது பிரான்சிலிருந்து ஒலிபரப்பாகும் TRT தமிழொலியின் காலை ஒலிபரப்பான வணக்கம் தமிழொலியின் நிறைவாக தொடர்கின்றது. TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்குகின்றார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். சாசல் கார்சலா கோணேசில் அமைந்துள்ள விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனமானது வாகன தரிப்பிட வசதி கொண்ட நிறுவனமாகும். இலங்கை வாழ் முஸ்லிம் மக்கள் இன்றைய தினம் நோன்பு பெருநாளை கொண்டாடுகின்றார்கள். நோன்பு பெருநாளை கொண்டாடும் அனைவருக்கும் TRT தமிழொலியின் சார்பிலே வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இலங்கை வாழ் முஸ்லிம் மக்களுக்கு நாட்டின் ஜனாதிபதி நோன்பு பெருநாள் வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கிறார். நோன்பு பெருநாள் தினமாகிய இன்று அல் அக்ஸா கல்லூரியில் ஈதுல் பித்ர் நோன்பு பெருநாள் தொழுகையை தொடர்ந்து பாலஸ்தீனத்துக்கு ஆதரவு தெரிவித்து பேரணி ஒன்றும் இடம்பெற்றிருக்கிறது. 4 பேர் தடை தொடர்பில் பிரித்தானியாவின் நிலைப்பாடு சர்வதேச நீதிமன்றம் வரை செல்ல வேண்டும், அதனூடாக நீதி கிடைக்க வேண்டும் என்று ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினரும் டெலோ அமைப்பின் தலைவருமான செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்திருக்கிறார். இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் இலங்கை விஜயத்தின் போது கைச்சாத்திடப்பட உள்ள இந்திய இலங்கை ராணுவ ஒப்பந்தம் இலங்கையை உலகப் போரில் தள்ளும் என்று மக்கள் போராட்ட முன்னணியின் நிர்வாக உறுப்பினர் புபுது ஜெயக்கொட தெரிவித்திருக்கிறார். சட்டவிரோதமாக ஈட்டிய சொத்துக்களை அரசுடைமையாக்கும் சட்டம் மூலம் ஏப்ரல் 8ஆம் தேதி பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட இருப்பதாக ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா தெரிவித்திருக்கிறார். முன்னாள் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலஸ் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு இன்று சென்றிருக்கிறார். ஐக்கிய தேசிய கட்சியின் முன்னாள் அமைச்சர் ஒருவரின் செயலாளர் என்று கூறிக்கொள்ளும் ஒருவர் ஓட்டிச் சென்ற சொகுசு காரிலிருந்து 9 மில்லிமீட்டர் துப்பாக்கி ஒன்று கைப்பற்றப்பட்டுள்ளதாக முல்லேரியா போலீசார் தெரிவிக்கிறார்கள். தேசபந்து தென்னக்கோனை காவல்துறை மா அதிபர் பதவியிலிருந்து நீக்குவதற்காக நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட பிரேரணை சட்டத்துக்கு முரணானது என்று முன்னாள் நீதியமைச்சர் விஜயதாச ராஜபக்ச குறிப்பிட்டிருக்கிறார். களுத்துறை ரஜவத்தை கமகுட பகுதியில் உள்ள வீடொன்றின் மீது வீசப்பட்டதாக கூறப்படும் பெட்ரோல் குண்டினால் தீக்காயமடைந்து சிகிச்சை பெற்று வந்த சிறுவர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான அஞ்சல் மூல வாக்குச்சீட்டுகளை எதிர்வரும் ஏப்ரல் 5ஆம் தேதி தேர்தல் ஆணைக்குழுவிடம் ஒப்படைக்க திட்டமிட்டிருப்பதாக அரச அச்சமா அதிபர் பிரதீப் புஷ்பகுமார தெரிவித்திருக்கிறார். பால்மாவின் விலை அதிகரிப்பால் பால் தேநீரின் விலை மற்றும் பால் சார்ந்த பழச்சாறுகள், சீஸ் ஆகியவற்றின் விலைகள் இன்று நள்ளிரவு 12 மணி முதல் 10 ரூபாவால் அதிகரிக்கப்படும் என்று அகில இலங்கை சிற்றுண்டி சாலைகள் மற்றும் உணவக உரிமையாளர் சங்கத்தின் தலைவர் குறிப்பிட்டிருக்கிறார்.
அம்பலாந்தோட்டை கொக்கல பகுதியில் இன்று அதிகாலை இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் ஒருவர் காயமடைந்திருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இலங்கையில் உள்ள 13 நீதிமன்றங்களில் 47க்கு அதிகமான வழக்குகளுக்கு பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ள 53 வயதுடைய பெண் ஒருவர் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டிருக்கிறார். கொழும்பிலிருந்து பதுளைக்கோடும் உடரட்ட மெனிக்கே தொடர்ந்துக்கான பிரயாண சீட்டுகளை ஒன்லைனில் பெற்று வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளுக்கு அதிக விலைக்கு விற்பனை செய்து சில காலமாக மோசடியில் ஈடுபட்டு வந்த ஒருவர் தொடர்ந்து பாதுகாப்பு அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டு கண்டி சுற்றுலா போலீசாரிடம் நேற்று ஒப்படைக்கப்பட்டார். பேராதனை எடதுவா பகுதியில் முச்சக்கர வண்டியொன்று இன்று காலை விபத்துக்குள்ளானதில் இந்த விபத்தில் 2 பேர் உயிரிழந்து போனார்கள். யாழ்ப்பாணத்தில் தடுப்பூசி ஏற்றிய ஆண் குழந்தைக்கு காய்ச்சல் ஏற்பட்ட நிலையில் அந்த குழந்தை உயிரிழந்துள்ளது. திருநெல்வேலியைச் சேர்ந்த 3 மாதங்கள் நிரம்பிய குழந்தையை உயிரிழந்திருக்கிறது. யாழ்ப்பாணம் சிறைச்சாலையில் இருந்த கணவனுக்கு உணவு கொண்டு சென்ற மனைவி விபத்தில் சிக்கி படுகாயமடைந்த நிலையில் நேற்று சிகிச்சை பலனின்றி மரணமடைந்தார். கைதடி தச்சன்தோப்பு பகுதியைச் சேர்ந்த 57 வயது நிரம்பிய ஜெயரத்னம் சுசிலா என்ற பெண்ணே உயிரிழந்திருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. நாடளாவிய ரீதியில் தற்போது குளுகுமா எனப்படும் கண்ணழுத்த நோயினால் பாதிக்கப்படுபவர்களின் எண்ணிக்கை 3.8% உயர்வடைந்துள்ளதாக கண் சத்திர சிகிச்சை வைத்தியர்கள் சங்கம் தெரிவித்திருக்கிறது. இலங்கையின் தெற்கே காலியிலிருந்து 63 கடல் மைல் தொலைவில் பயணித்த MVE Neptune என்ற கப்பலின் பணிக்குழுவைச் சேர்ந்த சீன பிரஜையொருவர் மயங்கி விழுந்து ஆபத்தான நிலையில் இலங்கை கடற்படையின் உதவியுடன் கரைக்கு கொண்டு வந்து காலி கராபிட்டியா வைத்தியசாலையில் தற்போது அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையத்துக்கும் திருச்சி விமான நிலையத்துக்கு இடையிலான விமான சேவைகள் நேற்று முதல் ஆரம்பமாகியிருக்கின்றன. இலங்கையின் சில பகுதிகளில் இன்றும் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இந்திய செய்திகளில் பீகார் மாநில பேரவைத் தேர்தலில் மீண்டும் பாரதிய ஜனதா தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வாக்களித்து பிரதமர் மோடியின் கரங்களை மேலும் வலுப்படுத்துமாறு பொதுமக்களிடம் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா வலியுறுத்தியிருக்கிறார். பாரதிய ஜனதா தலைமையிலான கூட்டணியிலிருந்து இனி ஒருபோதும் விலக மாட்டேன் என்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா முன்னிலையில் பீகார் முதல்வர் நிதிஷ்குமார் உறுதிபட கூறுகிறார். வடகிழக்கு மாநிலங்களான மணிப்பூர், நாகாலாந்து மற்றும் அருணாச்சல பிரதேசத்தில் ஆயுதப்படைகள் சிறப்பு சட்டம் மேலும் 6 மாதங்களுக்கு நீடிக்கப்பட்டிருக்கிறது. சத்தீஸ்கர் மாநிலத்தில் 68 லட்சம் ரூபாய் சன்மானம் அறிவிக்கப்பட்டிருந்த 14 நக்சலைட்டுகள் உட்பட 50 பேர் நேற்று சரணடைந்தார்கள். மத்தியில் 60 ஆண்டுகளாக ஆட்சியில் இருந்த காங்கிரசின் கொள்கைகளால் சத்தீஸ்கர் மற்றும் பிற மாநிலங்களில் நக்சல் தீவிரவாதம் அதிகரித்ததாக பிரதமர் நரேந்திர மோடி குற்றம் சாட்டியிருக்கிறார்.
பயிர்க்கழிவுகளை எரிப்பதை கட்டுப்படுத்த பஞ்சாப் மற்றும் ஹரியானா மாநில அரசுகள் கடுமையான நடவடிக்கைகள் எடுக்க உத்தரவிடக் கோரி தாக்கல் செய்த புதிய பொதுநல மனுவை உச்சநீதிமன்றம் விசாரிக்க மறுப்பு தெரிவித்திருக்கிறது. உத்தரப்பிரதேசத்தில் ஒரே நாளில் 582 நீதிபதிகளை பணியிடம் மாற்றம் செய்து அலகாபாத் உயர்நீதிமன்றம் உத்தரவளித்துள்ளது. இமாச்சல பிரதேச மாநிலத்தின் குலு மாவட்டத்தில் நேற்று ஏற்பட்ட திடீர் மழையை தொடர்ந்து ஏற்பட்ட நிலச்சரிவால் மரங்கள் சரிந்து வாகனத்தின் மேல் விழுந்ததில் 6 பேர் உயிரிழந்துள்ளார்கள், பலர் காயமடைந்துள்ளார்கள். இந்தியாவில் அணு உலைகள் அமைக்கவும் வடிவமைக்கவும் அமெரிக்காவின் கோல்டெக் இன்டர்நேஷனல் நிறுவனத்துக்கு அந்த நாட்டு எரிசக்தி துறை தற்போது அனுமதி வழங்கியுள்ளது. இந்தியாவின் ஒடிசா மாநிலத்தில் தொடர்ந்து ஒன்று தடம் புரண்டதில் ஒருவர் இறந்தார், 7 பேர் காயமுற்றார்கள். இந்தியா முழுவதும் இன்று ரம்லான் பண்டிகை கொண்டாடப்படுவதை முன்னிட்டு ஜம்மு காஷ்மீரில் பாதுகாப்பு நடவடிக்கைகள் பலப்படுத்தப்பட்டுள்ளது. இந்திய நாட்டில் கொண்டாடப்படும் பண்டிகைகள் வேற்றுமையில் ஒற்றுமை உணர்வை வெளிப்படுத்துகின்றன. இந்த உணர்வை மக்கள் தொடர்ந்து வலுப்படுத்த வேண்டும் என்று பிரதமர் நரேந்திர மோடி வலியுறுத்தியிருக்கிறார். ரம்லான் பண்டிகையொட்டி இந்தியாவில் உள்ள இஸ்லாமிய மக்களுக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு தனது வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கிறார். மகாராஷ்டிர மாநிலம் பீட் மாவட்டத்தில் உள்ள கிராமத்தில் உள்ள மசூதியில் பாறைகளை தகர்க்க பயன்படுத்தும் ஜெலட்டின் குச்சிகளை வெடிக்க வைத்த இருவரை காவல்துறையினர் கைது செய்துள்ளார்கள். மசூதியின் உள்பகுதியில் மட்டும் லேசான சேதம் ஏற்பட்டுள்ளது. ஆந்திராவில் யுகாதி நாளில் விஷம் கொடுத்து 2 மகன்களை கொன்று தம்பதியினர் தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் அங்கு சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. பங்குனி ஆராட்டு திருவிழாவுக்காக சபரிமலை ஐயப்பன் கோவில் நடை நாளை திறக்கப்படுகிறது. சென்னையில் ஆவணத்தங்கத்தின் விலை சவரனுக்கு 520 ரூபாய் உயர்ந்து இன்று 67,400 ரூபாவுக்கு விற்பனையாகிறது. ஆவணத்தங்கத்தின் விலை கிராமுக்கு 65 ரூபாய் உயர்ந்து 8,425 ரூபாவுக்கு விற்பனையாகிறது. உலகச் செய்திகளில் மியன்மாரில் ஏற்பட்ட நிலநடுக்கத்தில் இறந்தோர் எண்ணிக்கை தொடர்ந்து கூடி வருகிறது. ஏறக்குறைய 1700 பேர் இறந்ததாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. சுமார் 3400 பேர் காயமுற்றார்கள் என்றும் 300க்கு அதிகமானோரை இதுவரை காணவில்லை என்றும் ராணுவ அரசாங்கம் தெரிவித்துள்ளது. அனைத்துலக செஞ்சிலுவை சங்கம் $100 மில்லியன் மேல் அவசர நிதியுதவி தேவைப்படும் என்று அழைப்பு விடுத்துள்ளது. மியன்மாரின் நிலைமை விரைவில் சீர் செய்யப்பட வேண்டும் என்று செஞ்சிலுவை சங்கம் தெரிவித்துள்ளது. மியன்மாரில் நிலநடுக்கத்தால் பாதிக்கப்பட்டோருக்கு துயர் துடைப்பு உதவி வழங்குவதை உறுதிப்படுத்த உடனடி சண்டை நிறுத்தம் தேவைப்படுவதாக சிங்கப்பூர் வெளியுறவு அமைச்சர் விவியன் பாலகிருஷ்ணன் கூறியிருக்கிறார். ரஷ்யாவின் கச்சா எண்ணெய்க்கு வரி விதிக்கப்படும் என்று அமெரிக்க அதிபர் டிரம்ப் எச்சரிக்கை விடுத்துள்ளார். உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கியை புட்டின் விமர்சித்ததற்கு டொனால்ட் ட்ரம்ப் தனது எதிர்ப்பையும் தெரிவித்திருக்கிறார். வேகமாக வளர்ச்சி அடைந்து வரும் ஈரான் அணுசக்தி திட்டம் குறித்து அமெரிக்காவுடன் நேரடியாக பேச்சுவார்த்தை நடத்த ஈரான் மறுத்துவிட்டது. இது தொடர்பாக அந்த நாட்டு தலைமை மதகுரு அயத்துல்லா கொமேனிக்கு அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் கடிதம் அனுப்பியிருந்த நிலையில் நேரடி பேச்சுவார்த்தைக்கு ஈரான் தனது மறுப்பை தெரிவித்திருக்கிறது. அணு ஆயுத திட்டம் தொடர்பான அமெரிக்காவின் ஒப்பந்தத்துக்கு ஈரான் ஒப்புக்கொள்ளாவிட்டால் அவர்கள் மீது வெடிகுண்டு தாக்குதல் நடத்தப்படும் என்று டொனால்ட் ட்ரம்ப் ஈரானுக்கு எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். தெற்கு காசாவின் ரபாவில் பணியிலிருந்த 8 மருத்துவர்கள் கொல்லப்பட்டதற்கு சர்வதேச செஞ்சிலுவை மற்றும் செம்புரை சங்கங்களின் கூட்டமைப்பு கோபமடைந்துள்ளதாக கூறியிருக்கிறது. பாகிஸ்தானின் கைபர் பக்துன்வா மாகாணத்தில் பாகிஸ்தான் ராணுவம் நடத்திய ட்ரோன் ஆளில்லாத சிறிய ரக விமான தாக்குதலில் 12 தீவிரவாதிகளும் 9 பொதுமக்களும் உயிரிழந்துள்ளார்கள். அமெரிக்காவில் எலான் மஸ்கின் டெஸ்லா நிறுவன கார் விற்பனையகங்களுக்கு எதிரே பொதுமக்கள் மீண்டும் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளார்கள். அமெரிக்க அரச நிர்வாகத்தில் அவர் செலுத்தி வரும் ஆதிக்கத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து பொதுமக்கள் இந்த போராட்டத்தில் ஈடுபடுகிறார்கள். ஜப்பானின் டோக்கியோ நகரில் செரிப்பூக்கள் பூத்து குலுங்க தொடங்கியுள்ளன. சென்ற ஆண்டுடன் ஒப்புநோக்க செரிப்பூக்கள் 5 நாட்கள் முன்னதாகவே மலர்ந்து விட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. ஜிப்லி அனிமேஷன் பயன்பாட்டை கொஞ்சம் நிறுத்துமாறு சாட் ஜிபிடி நிறுவனர் சாம் ஆல்ட்மேன் வேண்டுகோள் விடுத்திருக்கிறார். சர்வதேச ஒளிபரப்பு நிறுவனத்தின் ஊழியர்களை பணிநீக்கம் செய்யும் அதிபர் ட்ரம்ப் நிர்வாகத்துக்கு நீதிமன்றம் தடை விதித்து உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. ஜெர்மனியில் பெண்ணொருவர் தனது 66வது வயதில் 10 குழந்தைகளை பெற்றெடுத்திருக்கிறார். விளையாட்டுச் செய்திகளில் யாழ்ப்பாணம் அணிக்கும் கண்டி அணிக்கும் இடையில் கொழும்பு ஆர் பிரேமதாசா விளையாட்டரங்கில் நடைபெற்ற SLC super league 4 நாள் கிரிக்கெட் போட்டி வெற்றி தோல்வி என்று முடிவுக்கு வந்துள்ளது. ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்கு எதிரான போட்டியில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி 6 ஓட்டங்கள் வித்தியாசத்தில் தோல்வியை தழுவியுள்ளது. சன்ரைஸ் ஹைதராபாத்தை 7 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வீழ்த்தி டெல்லி கேபிட்டல்ஸ் அபார வெற்றி பெற்றிருக்கிறது. T20 போட்டிகளில் முதல் முறையாக மிட்செல் ஸ்டோக் 5 விக்கெட்டுகளை கைப்பற்றி அசத்தியிருக்கிறார். குஜராத் டைட்டன்ஸ் அணியுடனான IPL 9வது லீக் போட்டியில் 20 ஓவர் வீச கூடுதல் நேரம் எடுத்துக்கொண்டதற்காக மும்பை இந்தியன்ஸ் அணி கேப்டன் ஹார்திக் பாண்டியாவுக்கு 12 லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. இந்திய அணி ஆஸ்திரேலியாவுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டு ஒருநாள் மற்றும் T20 தொடர்களில் விளையாட இருக்கிறது. மியாமி ஓபன் டென்னிஸ் மகளிர் ஒற்றையர் இறுதிப் போட்டியில் நேற்று உலக நம்பர் 1 வீராங்கனை அரினா சபலெங்கா அமெரிக்க வீராங்கனை ஜெசிகா பெகுலாவை அபாரமாக வீழ்த்தி சாம்பியன் பட்டத்தை கைப்பற்றியிருக்கிறார். நிறைவாக இன்றைய நாணய மாற்று வீதங்கள்: ஒரு யூரோ இலங்கை பெறுமதியில் 320 ரூபாய் 97 சதம், இந்திய பெறுமதியில் 92 ரூபாய் 61 சதம். ஒரு US dollar இலங்கை பெறுமதியில் 296 ரூபாய் 17 சதம், இந்திய பெறுமதியில் 85 ரூபாய் 45 சதம். ஒரு சுவிஸ் பிராங்க் இலங்கை பெறுமதியில் 336 ரூபாய் 96 சதம், இந்திய பெறுமதியில் 97 ரூபாய் 22 சதம். ஒரு ஐக்கிராட்சிய பவுண்ட் இலங்கை பெறுமதியில் 383 ரூபாய் 80 சதம், இந்திய பெறுமதியில் 110 ரூபாய் 75 சதம். ஒரு கனடியன் டாலர் இலங்கை பெறுமதியில் 206 ரூபாய் 92 சதம், இந்திய பெறுமதியில் 59 ரூபாய் 70 சதம். கேட்டது TRT தமிழொலியின் காலையொலிபரப்பான வணக்கம் தமிழொலியில் இடம்பெற்ற TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்கியுள்ளார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். சாசல் கார்ஷ்லா கோணேசில் அமைந்துள்ள விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனமானது வாகன தரிப்பிட வசதி கொண்ட நிறுவனமாகும். உங்கள் செய்தி கேட்கும் ஆர்வத்துக்கு நன்றி நேர்களே.